சிந்து, என்ன பீரோல இருக்கிற புடவையெல்லாம் எடுத்து கட்டில போட்டு வச்சிருக்க?
இன்னைக்கு ஃபங்க்ஷனுக்கு என்ன புடவைய கட்டிட்டு போலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். இங்க இருக்க புடவையில எந்த புடவைய கட்டுறதுன்னு நீயே சொல்ல.
ம், உனக்கு எந்த புடவை பிடிச்சிருக்கோ அதை கட்டிட்டு வர வேண்டியதானே?
இல்ல இல்ல, நீ எந்த புடவைய சொல்றியோ அதே நான் கட்டிட்டு வர போறேன். சொல்லு. ஆம், ஆமா டாக்டரே, ஃபங்க்ஷனுக்கு நீ எந்த கலர் சட்டை போட்டு வர போற?
நான் தோ அங்க எடுத்து வச்சிருக்கேன் பாரு, மெரூன் கலர் ஷர்ட்டு, அதை தான் போட்டுட்டு வர போறேன்.
அப்போ நீ எனக்கு சென்னையில வாங்கி கொடுத்த அந்த கலர் புடவை இருக்குல்ல, அத கட்டிட்டு வரேன்.
ஏய், நான் என்ன கலர்ல ஷர்ட் போடுறேனோ அதே கலர்ல தான் நீயும் சாரி கட்டிட்டு வரணுமா?
ம், அப்பதானே பாக்குறவங்களுக்கு நாம ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டின்னு சொல்லாம தெரியும்.
நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் நாம ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டின்னு சொல்லி தான் தெரியணும்னு அவசியம் இல்லை. அன்னைக்கு கல்யாண மண்டபத்துல பண்ண கலாட்டால இந்த ஊருக்கே தெரியும். அப்புறம் என்ன? சரி, புடவைய மாத்திட்டு கீழே போ, பெரியம்மா உன்னை தேடுறாங்க.
ம். இந்த ஊர்ல உள்ளவங்கெல்லாம் நம்மள புருஷன் பொண்டாட்டின்னு ஏத்துக்கிட்டாக. ஆனா நீ எப்ப என்ன மனைவியா ஏத்துக்க போறேன்னு தெரியல.
பைரவி, உனக்காக இந்த புடவை வாங்கிட்டு வந்திருக்கேன், பிடிச்சிருக்கான்னு பாரு.
நான் உன்கிட்ட புடவை வாங்கி கொடுன்னு கேட்டேனா?
இல்லை, நீ கேட்கல தான், நான் நானாக தான் உனக்கு வாங்கிட்டு வந்தேன். உனக்கு என்ன கலர் பிடிக்கும்னு அத்தைக்கு ஃபோன் பண்ணி கேட்டு தான் வாங்கிட்டு வந்தேன். எப்படியும் உனக்கு கூப்பிட்டா நீ வரமாட்ட, அதனால தான் நானே புடவையை செலக்ட் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டேன்.
எனக்கு இந்த புடவை பிடிக்கல, திருப்பி கொண்டு போய் வாங்கின கடையிலே கொடுத்துரு.
சரி, உனக்கு இந்த கலர் பிடிக்கலன்னா வேறு ஏதாவது கலர் வாங்கிக்கலாம். உனக்கு என்ன கலர் பிடிக்கும்னு சொல்லு. இல்லை நீ என் கூட கடைக்கு வந்தால் கூட ஓகே தான்.
எனக்கு இப்ப எந்த புடவையும் வாங்கணும்னு அவசியம் இல்லை, எல்லாமே என்கிட்டயே இருக்கு. நீ இங்கிருந்து கிளம்பு.
பைரவி, இது என்னோட சின்ன ஆசை. உன்னால தான் எனக்கு இந்த சிறந்த விவசாயி விருது கிடச்சிருக்கு. அந்த ஃபங்க்ஷனுக்கு நீ இந்த புடவையை கட்டிட்டு வந்தனா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் பைரவி.
உனக்கு சந்தோஷமா இருக்கும், எனக்கு இருக்காது. இந்த புடவையை எடுத்துட்டு போயிடு.
ப்ளீஸ் பைரவி, உனக்கு இந்த புடவை பிடிக்கலனா பரவாயில்ல, வேறு ஏதாவது மாடர்ன் ட்ரெஸ் வேணாலும் வாங்கிக்க. ஆனால் ஃபங்க்ஷனுக்கு மட்டும் வராமல் இருந்துடாத பைரவி.
எந்த ட்ரெஸ் வாங்கணும் எப்போ வாங்கணும்னு எனக்கு தெரியும்.
எனக்கு இப்ப அதுக்கான எந்த தேவையும் இல்லை, அவசியமும் இல்லை. நீ கிளம்பு.
நீ சஞ்சய் விஷயத்த மனசுல வச்சுட்டு தானே இப்படிலாம் நடந்துக்கிற?
சஞ்சய் விஷயம்னு இல்லை, பொதுவாகவே எனக்கு உன் மேல எந்த சாஃப்ட் கார்னரும் வர மாட்டேங்குது. ஏன்னா நீ எனக்கு அவ்வளோ பெரிய துரோகம் பண்ணிருக்க. என் கழுத்துல தாலி கட்டாத நான் எவ்வளோ கெஞ்சினேன், நீ கேட்டியா? அதுக்கப்புறம் சரி எனக்கு டிவோர்ஸ் ஆவது கொடுன்னு நான் கேட்டேன், அதுக்கும் நீ ஒத்துக்க மாட்டேங்கிற. அப்ப நீ எவ்வளோ சுயநலவாதியா இருக்க. உனக்கு பிடிச்ச வாழ்க்கையை நீ வாழணும், ஆனா எனக்கு பிடிச்ச மாதிரி நான் வாழக்கூடாது. இதுல இருந்தே தெரியல நீ ஒரு சுயநலத்தோட உச்சம்னு. நீ எனக்கு என்ன நல்லது செஞ்சாலும் நீ செஞ்ச பாவம் உன்னை சும்மா விடாது.
ஐயோ, பசி வயத்த கிள்ளுதே. ஏய், இதுல இருந்த பூரியெல்லாம் எங்கடி?
ம்
பத்து பூரி பண்ணி வச்சிருந்தனே, அத்தனை யாரி சாப்பிட்டது?
அது ம் ஆமா, நான் இப்பதாம்மா வந்தேன். ஆ, ஒருவேளை எனக்கு முன்னாடி மாமா வந்து சாப்பிட்டுருக்குமோ?
மாமாவா? பத்து பூரியும் ஒரே ஆளா சாப்பிட்டானா?
அது எப்படித்தான் அந்த டயட்லாம் பண்றாங்களோ?
டேய், இந்த ஹாட் பாக்ஸ்ல இருந்த பத்து பூரி எங்கடா? நீ தான் தின்னியா?
ஏக்கா என்னக்கா சொல்ற? நான் இப்பதாக்கா வரேன். நான் இன்னும் சாப்பிட வேற இல்லையே.
அப்போ நான் பண்ணி வச்சிருந்த பூரியெல்லாம் எங்க?
எல்லாம் இவ வயிற்றுக்குள்ளதான் இருக்கு, திங்கிறா பாரு, பார்த்தா தெரியல.
ஆ, ஐயோ நான் சாப்பிடலமா. நான் ரெண்டே ரெண்டு பூரி தாம்மா சாப்பிட்டேன்.
வயசு, உன் கெப்பாசிட்டி என்னன்னு எனக்கு தெரியும். ஒழுங்கா உண்மையை சொல்லிடு.
இல்லம்மா, சத்தியமா நான் சாப்பிடல, என்ன நம்புமா.
எப்பா
ம், உன் படிப்பு மேல சத்தியம் பண்ணி சொல்லு நீ சாப்பிடலன்னு. இல்லைன்னா ஃபெயில் ஆயிருவடி.
யோசிக்கிறாக்கா
சத்தியம் பண்ணி சொல்றி, எத்தனை பூரி சாப்பிட்ட?
சொல்லு.
அது ரொம்ப பசியா இருந்துச்சா, எத்தனை பூரி சாப்பிட்டேனே தெரியல.
பாவி, அது வயிறா இல்ல கோணி பையாடி? எத்தனை அடி உள்ள திணிப்ப?
கண்ணு வைக்காதம்மா.
ஆ, கண்ணு வச்சுட்டாலும் நாங்க கண்ணு வச்சுட்டோம், நீ திங்கிறத குறைச்சிட போற. போடி. உன்னை எவன் கட்டிக்க போறானோ அவன் செத்தான்.
எக்கோ அவ மட்டும் இல்ல, டோட்டல் ஃபேமிலி ஸ்வாஹா.
ம், போ மாமா, உனக்கு வேற வேலையே இல்ல.
ஆ அங்க பாரு அங்க பாரு, மறைச்சு கொண்டு போய் அங்க தானே சாப்பிட போற.
ம் ம்.
தட்டை வச்சுட்டு போறாள் பாத்தியா?
இவனடா இப்படி திங்கிறா?
ம் சரி அது விடுக்கா. முதல்ல இதை சொல்லு, ஆறுமுக விருது வாங்குற ஃபங்க்ஷனுக்கு நம்ம போறோமா இல்லையா?
சை, நம்ம எதுக்குடா அங்கெல்லாம் போய்கிட்டு?
ஒரே வீட்டில் இருந்துக்கிட்டு நம்ம அங்க போலனா சங்கடப்பட மாட்டானா?
நம்ம எதுக்குடா அங்க போய் உட்காந்துக்கிட்டு இவன் வாங்குற விருதுக்கெல்லாம் கை தட்டிக்கிட்டு?
ம்
அதெல்லாம் ஒன்றும் வேணாம். ஐஸுக்கு பயங்கரமா வயிற்று வலிக்குது, ஆஸ்பத்திரி கூட்டு போற நம்ம ரெண்டு பேரும் சொல்லி சமாளிச்சுப்போம்.
அதுவும் சரிதா.
டைம் என்னாச்சு பாரு. ஆ? டைம் ஆயிடுச்சு காயத்ரி. ஆறுமுகமும் பைரவியும் ரெடி ஆயிட்டாங்களான்னு போய் பார்த்துட்டு வா.
ம்.
ஆறுமுகம், பைரவி ரெடி ஆயிட்டாளாப்பா? என்னடா இப்படி முழிக்கிற? ஃபங்க்ஷனுக்கு நேரம் ஆச்சுல்ல, சீக்கிரம் போய் பைரவியை கூட்டிட்டு வா போ. என்ன பைரவி, இன்னும் கிளம்பல போல இருக்கு நீ?
இல்லத்த, எனக்கு கொஞ்சம் ஃபீவரிஷா இருக்கு. டேப்லெட் போட்டிருக்கேன். கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுத்தா சரியாயிடும்.
ஐயோ, என்னம்மா காய்ச்சல் அடிக்குதா? வேணும்னா ஆஸ்பத்திரிக்கு போலாமா?
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அத்தை, டேப்லெட் போட்டிருக்கேன்ல, சரியாயிடும். என்னால் அவார்ட் ஃபங்க்ஷனில் வந்து ரொம்ப நேரம் உட்கார முடியாது. நீங்கெல்லாம் போயிட்டு வாங்க.
என்னம்மா சொல்ற? மொத முறையா ஆறுமுகம் விருது வாங்குறான், நீ அதை நேர்ல பார்த்தாதானம்மா நல்லா இருக்கும்.
வரணும் தான் எனக்கும் ஆசை. ஆனால் எனக்கு உடம்பு முடியலையே. கோச்சிக்காதீங்க அத்தை, நீங்கள் போயிட்டு வாங்க.
ஆறுமுகம், நீ என்னப்பா சொல்ற?
கங்க்ராச்சுலேஷன்ஸ் ஆறுமுகம். அடுத்தடுத்த வருஷமும் நீ இதே மாதிரி நிறைய விருது வாங்கணும்னு நான் அந்த ஆண்டவனை வேண்டிக்கிறேன். போயிட்டு வாங்க.
நீங்க வந்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் அண்ணி. அண்ணன் ரொம்ப சந்தோஷப்படும்.
எனக்கும் வரணும்னு ஆசைதான். ஆனால் எனக்கு ரொம்ப முடியலையே. நீங்கெல்லாம் போயிட்டு வாங்க.
உனக்கு உடம்புலாம் நல்லா தான் இருக்குது. நீ என் மேலே இருக்கிற கோவத்தில் தான் இந்த ஃபங்க்ஷனுக்கு வரமாட்டேன்னு எனக்கு நல்லா தெரியும் பைரவி. மா சரிம்மா, பைரவியால் தான் முடியலன்னு சொல்கிறாள், அவளை வற்புறுத்த வேணாம், நாம் போயிட்டு வந்துடலாம்.
ம்.